Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 17 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அந்த 17 ஏக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 ஏக்கர் தென்னந்தோப்பும் 6 ஏக்கர் வந்து விவசாய நிலமாக இருக்குதுங்க. ஒரே ஸ்கொயராக பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கிற 17 ஏக்கர் தான் நம்ம பார்க்குறோம். அந்த 17 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா அளவான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. நல்ல ஒரு ஆர்சி வீடு தான். லேண்ட் ஓனர் வந்து தங்குற மாதிரியும் தங்கிக்கலாமுங்க. இல்லை ஆட்கள் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுத்துக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வீடுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சோர்ஸ்னு பார்க்கும்பொழுது தனி கிணறு. அந்த கிணறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட்டாக வந்துடுது. அந்த கிணறுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் செப்பரேட்டாக வந்துடுதுங்க. அது போக லேண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 போரும் இருக்குதுங்க. சூப்பரான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோம். மண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமிங்க. ஒரே மட்டம், அதாவது ரொம்ப ஸ்டெப் ஸ்டெப்பாக இல்லாமல் ஒரே பிளைனாக மட்டமாக இருக்கக்கூடிய 17 ஏக்கர் நம்ம பார்க்குறோம். ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய 17 ஏக்கர் தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்க அப்படின்னா மடத்துக்குளம், மடத்துக்குளம் அடுத்து வந்தீங்கன்னா வயலூருங்க. வயலூர்லேருந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. அந்த புதுசாக போட்ட திண்டுக்கல் 6 வழிச்சாலையிலிருந்து கரெக்டாக 3.3 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தொலைவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இல்லை இதை வாங்கி ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணலாமுங்க. ஏன்னா பஞ்சாயத்து ரோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண் ரோடு, நல்லா அகலமான பாதை. கிட்டத்தட்ட 600லேருந்து ஒரு 650 அடி வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. 17 ஏக்கர் வாங்கி நம்ம ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக ரெண்டு ரெண்டு ஏக்கராக கூட பிரித்து நம்ம சேல் பண்ணலாமுங்க. இல்லை ஓன் யூஸ்க்கு நம்ம வாங்கி நல்ல ஒரு விவசாயம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, எந்த மூலையுமே கட் ஆகாமல் ஸ்கொயராக ஜம்முன்னு வந்துடுதுங்க. அருமையான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த ஒரு ஏக்கருக்கு வந்து 30 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தர்றோம். அதாவது 2-3 பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை வாங்கி ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளம் பண்ணலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தடம்ங்க. ஒரு கம்பெனி அந்த மாதிரி பர்பஸ்க்கும் இது கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஏன்னா ஆறு வழிச்சாலை வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெரிய கனரக வாகனங்கள்லாம் போகிற வர மாதிரி தான் இருக்குதுங்க. நல்ல தட சௌகரியத்தோடு அந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துடுதுங்க. இந்த 11 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயசு மரம்ங்க. லேண்ட் ஓனர் வந்து கொஞ்சம் வெளியே இருக்கிறதுனால பராமரிப்பு வந்து சுத்தமாக இல்லைங்க. நம்ம வாங்கி எல்லாம் கவனிக்கும் பட்சத்தில் ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 4 மாதத்துக்குள்ளே எல்லா மரமே வந்து நல்ல காப்புக்கு நல்ல மெயின்டைனில் கொண்டு வந்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா மரத்துக்கு வயசு ஒரு 6லேருந்து 7 வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நம்ம வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோங்க. பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு குட்டையும் இருக்குது. அதுபோக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லேண்டில் கிணறு வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போம். தண்ணி வந்து எப்பவுமே வந்து நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்க்குறோங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து எப்பவுமே வந்து குறைய இருக்காது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸும் இருக்குது. ப்ளஸ் வந்து ரேட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இந்த 17 ஏக்கர் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் நினச்சிக்க வேண்டாமுங்க. நம்மகிட்ட இதை பார்க்க வரும்பொழுது இதே ரேஞ்சில் 15, 16, 18, 20 இந்த மாதிரி ஒரு 5-6 பூமி வந்து நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குதுங்க. அதை பார்க்க வரும்பொழுது நம்ம இதையும் பார்த்துக்கலாம். அதில் எது பிடிச்சிருக்கோ உங்களுக்கு நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குளமும் ஏரியாவில், வயலூர், மடத்துக்குளம் அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பிட்டு இல்லாமல் ஒரு ஏக்கர்லேருந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் நம்ம நல்லபடியாக பேசி நம்ம பண்ணி கொடுக்கலாமுங்க. நிறைய லேண்ட் நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குது. நம்ம சொன்ன கிணறு வந்து இதுதானுங்க, பெரிய கிணறு. தண்ணி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருப்போம். அருமையான ஏரியாவில் மெயின்டைன் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குதுங்க. நம்ம வாங்கி எல்லாம் ரெடி பண்ணும் பொழுது சூப்பரான பூமி ஆகிக்கும். இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு வாங்குறோம் அப்படின்னா பின்னும் பிறகு நல்ல ரேட்டுக்கு சேல் ஆகுங்க. அருமையான பூமி, ஒரே ஸ்கொயர் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், கால் பண்ணுங்கள்.